வணக்கம். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகிலுள்ள மேலப்பாளையம் என்னும் சிற்றூரில் 1904 அக்டோபர் 4ஆம் தேதி செங்குந்தர் கைக்கோள முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த நாச்சிமுத்து முதலியார் கருப்பாயி தம்பதியினருக்கு மூன்றாவது மகனாக குமரன் பிறந்தார். இவரது இயற்பெயர் குமாரசாமி முதலியாராகும். குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி படிப்பை ஆரம்ப பள்ளியிலேயே முடித்து கொண்டார். கைத்தறி நெசவுத் தொழிலை செய்து வந்த குமரன் 1923இல் ராமாயி என்பவரை திருமணம் முடித்தார். கைத்தறி நெசவுத் தொழிலில் போதிய வருமானம் இல்லாததால் மாற்றுத் தொழில் தேடி திருப்பூர் சென்று ஈஞ்சையூர் கந்தசாமி கவுண்டர் நடத்திய மில்லில் எடை போடும் பணியில் சேர்ந்தார். காந்தி கொள்கையில் அதிக ஈடுபாடு கொண்ட குமரன் நாட்டு விடுதலைக்காக காந்தி அறிவித்த போராட்டங்களில் கலந்து கொண்டார். 1932 ஜனவரி 10 அன்று நடந்த ஆங்கிலேய அரசுக்கான எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டபோது ஆங்கில அரசின் காவல்துறையால் தடியடிக்கு உள்ளானார். கீழே விழுந்த நிலையிலும் அவர் தன் கையில் இருந்த அக்காலத்தில் சுதந்திரத்தின் அடையாளமாக கருதப்பட்ட தேசிய கொடியை கைவிடாமல் உயர்த்தி பிடித்தவாறே கிடந்தார். அதனால் கொடிகாத்த குமரன் என்று அறியப்படுகிறார். ஜனவரி 10இல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட திருப்பூர் குமரன் ஜனவரி 11இல் மருத்துவமனையில் அதிகாலையில் உயிரிழந்தார். பொதுமக்கள் அவரது இறுதி ஊர்வலத்தில் பங்கு கொண்டனர். முதலில் அவரது தம்பி ஆறுமுகமும் பின்னர் குமரன் தேசத்தின் பொது சொத்து என்று கூறி ராஜகோபால ஐயர், மாணிக்கம் செட்டியார், வெங்கடாசலம் பிள்ளை என பலரும் இறுதிச் சடங்கில் கொள்ளி வைத்தனர். குமரன் மறைந்த ஒரு மாதத்திற்குள் திருப்பூர் வந்த mahathmagandhi அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார். காமராஜர் உயிருடன் இருந்தவரை குமரன் குடும்பத்தினருடன் அவ்வப்போது தொடர்பு கொண்டு விசாரித்தார். இவரது துணைவியார் ராமாயி அம்மாள் 1998ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உயிர் நீத்தார். தமிழ்நாடு அரசு திருப்பூர் குமரன் தியாகத்தை போற்றும் வகையில் திருப்பூரில் திருப்பூர் குமரன் நினைவகம் ஒன்றை அமைத்துள்ளது. இங்கு தற்காலிக நூல் நிலையம் உள்ளது. படிப்பகம் ஒன்று செயல்பட்டு வருகின்றது. மேலும் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களின் படங்கள் வரைந்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இவரது 100வது பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் அக்டோபர் 2004இல் சிறப்பு நினைவு தபால் தலை இந்திய அரசால் வெளியிடப்பட்டது. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you guys.